கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் ஏரி தெரு சப் கலெக்டர் ஆபீஸ் எதிரில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி அம்மன் ஆலய இரண்டாம் ஆண்டு விழா 13.6.2024 வியாழக்கிழமை வெகு விமர்சையாக நடந்தேறியது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர்.
தென்னகத்தின் திருநகராம் ஓசூர் மாநகரில் ஏரி கரையோரம் ஏகாந்தமாய் அமர்ந்துள்ள அம்மன் ஓம் சக்தி அம்மன் ஆலயத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் அத்தனை பேரையும் அகமலர்ந்து முகமலர்ந்து வாய்மணக்க வருக வருக என வரவேற்கிறோம். நாடி வந்தவர்க்கு தேடி அருள் வழங்கும் எளிமையின் ஏந்தலாய், எண்ணத்தின் சாயலாய் எல்லோருடைய மனதிலை கவர்ந்து கூடிய அம்மன் அருள் பெற அத்தனை பேரும் அழைக்கின்றோம். வருடாந்திர நிகழ்ச்சியானது இரண்டாண்டு வருடாந்திர நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த விழாவினை பல்வேறு வகுப்பினரும் கலந்து கொண்டு அன்னையுடைய அருளை பெறுகிறார்கள். ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடோடி வந்து அன்னையை காப்பாற்றுவாள். இந்த மன்றமானது பல்வேறு தடைகளை தாண்டி, பல்வேறு சூழ்ச்சிகளை தாண்டி இன்றைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஆரம்பத்திலிருந்தே இந்த மன்றத்தில் பல்வேறு முட்டுக்கட்டைகள் போட்டார்கள். அத்தனையும் தகர்த்து எறிந்து இன்றைக்கு வானளாவிய அளவிற்கு ஓஹோ என்று கூறக்கூடிய அளவிற்கு இந்த ஆலயம் வளர்ந்திருக்கிறது. காரணம், அந்த மன்ற தலைவருடைய விடாமுயற்சியும் அந்த மன்றத்தினுடைய துணைத் தலைவி சக்தி தமிழரசு அன்பு தமிழரசு அவர்களுடைய விடாமுயற்சியும் இந்த மன்றத்துக்கு ஆணி வேர்களாக திகழ்கின்ற மன்றத்து சக்திகள் ஒவ்வொரு சக்திகளும் இந்த மன்றத்திற்காக மாடாக உழைத்து ஓடாக தேய்ந்தாலும் பரவாயில்லை, இந்த மகமாயி தொண்டு எனக்கு சிறந்தது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மன்றம் செழிப்புற்று வளர்கிறது. அதற்கு காரணம் இந்த மன்றத்து சக்திகள். ஒவ்வொரு சக்திகளும் வாரா வாரம் வந்து இந்த வழிபாட்டிலே கலந்து கொள்கிறார்கள். அந்த கலந்து கொள்கின்ற நேரத்திலே தன்னுடைய வீட்டினுடைய குறைபாடுகள், மனக்கவலைகள் எத்தனை இருந்தாலும் இந்த அம்மாவிடத்திலே சொல்லிவிட்டு செல்வார்கள். அப்பொழுது அம்மா சொல்லுவார்கள், என்னை பணிகின்ற பொழுது நான் தூணாக இருந்து பார்த்து கொண்டிருப்பேன் மகனே, துரும்பாக இருந்து பார்த்து கொண்டிருப்பேன் மகனே, பந்தல் காலாக பாவித்துக் கொண்டிருப்பேன் மகனே என்று அம்மா சொல்லுவார்கள். காரணம், என்னுடைய வாக்கிலே வாகீஸ்வரியாய், செயலிலே துர்க்கையாய், அருள் புரிவதிலே அம்பிகையாய், கருணை காட்டுவதிலே கருமாரியாய், இப்படி முக்கட் பரமனின் முழுப்பாதி தனக்கெனும் தாட்சாயணியாய், இப்படி பல்வேறு கோணங்களில் பல்வேறு வண்ணங்களில் நம்மை பரிபாலனம் செய்பவள்தான் ஓம் சக்தி அம்மன் அவர்கள். இந்த விழாவானது குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட காலத்தில் நடைபெற வேண்டும் என்பதற்காக மகாகவி பாரதி சொல்லுவான், காலமாம் வனத்தில் அண்ட கோலமாம் மரத்தின் கீழ் காளி சக்தி பெயர் கொண்டு. காரணம், நம்முடைய வாக்கிலே அவர் வாகீஸ்வரி இருக்கின்ற காரணத்தால் தான் இத்தனை தெய்வமும் நம்ம இந்த இடத்திலே சேர்ந்து அனைவரும் அன்போடு பாசத்தோடும் பரிவோடும் இரோடும் இரக்கத்தோடும் அந்த அன்னை ஆதிபராசக்தி நம் மீது கருணை காட்ட என்பதில் சிறிதும் ஐயமில்லை. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா, ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. இந்த மன்றத்து தலைவர் சக்தி சுப்பிரமணிய அவர்கள் தள்ளாடி கொண்டிருந்தாலும் தன்னுடைய நிலையிலே ஈடுபாடு இல்லாமல் இருந்தாலும் தன்னுடைய முயற்சியிலே கட்டுப்பாடாக இருந்தார்கள். அவருக்கு வாழ்க்கையிலே எத்தனையோ சோதனைகள் வந்தது, வேதனைகள் வந்தது, தொல்லைகள் வந்தது, துயரங்கள் வந்தது. அத்தனைக்கும் நாணலை போல் வளைந்து கொடுத்து இன்றைக்கு இந்த அளவிற்கு இந்த ஆலயத்தை உருவாக்கி இருக்கிறார் என்றால் அவருடைய விடாமுயற்சி தான். அதற்கு துணையாக தன்னுடைய துணைவியார் தங்கை தமிழரசி அவர்கள் ஒரு ஊன்றுகோலாக இருந்து இந்த மன்றத்தின் நிர்வாகிக்கூடிய பொறுப்பு அத்தனையும் எடுத்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் இந்த மன்றத்து சக்திகள், பெண் சக்திகள் அத்தனை பேரும் ஆணி வேர்களாக திகழ்ந்து இந்த மன்றத்தை ஆர்ப்பரித்துக் கொண்டு அத்தனை பேரும் இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு வந்து கலந்து கொண்டமைக்கு மன்றத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா, ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா, ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஆத்தாளே அழைக்கின்றேன் குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலம் காக்கும் தெய்வியம்மா.
உட்காந்தபடியே அந்த பூவை ஒன்று ஒன்றா அப்படியே பாஸ் பண்ண சொல்லுங்க. நான் கவர் பண்ணானா எங்களுக்கு தான் கவர் பண்ண சொல்லிக்கிறாங்க.